ஓம் முருகாசரணம் வாழ்க வளமுடன் வையக மக்கள் அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன்பாக எல்லாம் வல்ல அப்பன் முருகனினருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெறுக நாம் இப்பொழுது அனுமன் மின்சார ஒளியில் அலங்காரம் செய்யப்பட்ட காட்சியை பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம் அனுமனின் காயத்தி மந்திரமும் சேர்த்து அதோடும் நாம் சொல்லலாம் ஓம் அனுமனே போற்றி ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் அவதார புருஷனே போற்றி ஓம் அறிஞனே போற்றி ஓம் அடக்க வடிவனே போற்றி ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி ஓம் அசோகவனம் எரிந்தவனே போற்றி ஓம் கொடியில் நின்றவனே போற்றி ஓம் அமாவாசையில் பிறந்தாய் போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இகபர சுகமணியே போற்றி ஓம் இசைஞானியே போற்றி ஓம் இறைவா இறைவடிவே போற்றி ஓம் ஒப்பில்லானவனே போற்றி ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கலக்கம் திருப்பவனே போற்றி ஓம் கலக்கமில்லாதவனே போற்றி ஓம் கர்மயோகியே போற்றி ஓம் கட்டறுப்பவனே போற்றி ஓம் கம்பத்தருள்பவனே போற்றி ஓம் கடல் தாவியவனை போற்றி ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி ஓம் கீதா பாஷியனே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் கரனே போற்றி ஓம் குறுகி நின்றவனே போற்றி ஓம் குழப்பம் திருப்பவனே போற்றி ஓம் கவுண்டிய கோதரனே போற்றி ஓம் சிரஞ்சீவி ஆனவனே போற்றி ஓம் சலிராத மனம் படைத்தவனே போற்றி ஓம் சஞ்சலம் திருப்பாய் போற்றி ஓம் சிரஞ்சீவி கொந்தவனே போற்றி ஓம் சிந்தூரம் வியப்பவனே போற்றி ஓம் சீதாராம சேவ சேவகனே போற்றி ஓம் சூராதிசூரனே போற்றி ஓம் காவலனே போற்றி ஓம் சொல்லில் செல்பவனே போற்றி ஓம் சூரியனின் சீடனே போற்றி ஓம் சோர்வில்லாதவனே போற்றி ஓம் சோக நாசகனே போற்றி ஓம் தவயோகியே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் தைரிய பிரியனே போற்றி ஓம் துளசியில் மகிழ்வனே போற்றி ஓம் தீ பவனே போற்றி ஓம் சுடனே போற்றி ஓம் நரஹரியானவனே போற்றி ஓம் நாரத கர்வ பங்கனே போற்றி ஓம் நொடியில் அருள்பவனே போற்றி ஓம் நுடிதோர்வாகவே போற்றி ஓம் பண்டிதனே போற்றி ஓம் பஞ்சமுகனே போற்றி ஓம் பக்தி வடிவனே போற்றி ஓம் பக்தரட்சகனே போற்றி ஓம் வரதனை காத்தவனே போற்றி ஓம் பக்த ராமதாசனை போற்றி ஓம் பரிதியை பிடித்தவனே போற்றி ஓம் பயமறியாதவனே போற்றி ஓம் பகிப்பவனே போற்றி ஓம் பகவலமல்லை பிரியனே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் பீமசோதரனே போற்றி ஓம் உலனை வென்றவனே போற்றி ஓம் புகை சேர்ப்பவனே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பொட்டிட்டு மகைவனே போற்றி ஓம் மதிமந்திரையே போற்றி ஓம் மனவேகனே போற்றி ஓம் மாவீரனே போற்றி ஓம் மாருதியே போற்றி ஓம் மார்கையில் பிறந்தவனே போற்றி ஓம் மனம் கொட்டு கூப்பிட்டவனே போற்றி ஓம் மூல நட்சத்திரனே போற்றி ஓம் முப்பில்லாதவனே போற்றி ஓம் ராமதாசனே போற்றி ஓம் ராமநாம பிரியனே போற்றி ஓம் ராமதூதனே போற்றி ஓம் ராமசோதரனே போற்றி ஓம் ராமபக்தரை காப்பவனே போற்றி ஓம் ராமனு காத்தவனே போற்றி ஓம் ராமனை அணைத்தவனே போற்றி ஓம் ராமஜெயம் ராமஜெயமறிவித்தனே போற்றி ஓம் ராமநா நாயகனே போற்றி ஓம் ராமநாய பிரியனே போற்றி ஓம் ராகவன் கண்மணியே போற்றி ஓம் ருத்ரவடிவே போற்றி ஓம் லட்சிய புருஷனே போற்றி ஓம் லக்ஷ்மனை காத்தவனே போற்றி ஓம் லங்க தகர்ந்தவனே போற்றி ஓம் லங்காவை வென்றவனே போற்றி ஓம் வஜ்ரதகனை போற்றி ஓம் ஓம் குமாரனே போற்றி ஓம் வடமாலை பிரியனே போற்றி ஓம் வணங்கு வணங்குவோரின் வாழ்வே போற்றி ஓம் விஷ்ணு சுரு சுரூபனை போற்றி ஓம் விளையாடும் விளையாடுவானரனை போற்றி ஓம் விஸ்வரூபனை போற்றி ஓம் வேசராஜருக்கு அழிபவனே போற்றி ஓம் வித்தையருள் பவனே போற்றி ஓம் வைராகியமூர்த்தியை போற்றி ஓம் வைகுண்டம் விரும்பாதவனை போற்றி ஓம் வெண்ணை உகந்தவனே போற்றி ஓம் வெற்றிலமாலையனை போற்றி ஓம் வெற்றிலை பிரியனே போற்றி ஓம் போற்றி போற்றி ஓம் முருகா சரணம் அப்பன் முருகனர்களாலும் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் அருளாலும் எல்லோருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் அலமுடன் வாழ எல்லாம் வல்ல ஸ்ரீ ராமதூத ஆஞ்சநேயரும் அப்பன் முருகனர்களும் அனைவருக்கும் கிடைக்கப்பெறுக ஓம் முருகா சரணம் முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா சக்தி முருகனுக்கு அரோகரா பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா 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 ரோகரா ரோகரா